கண் திருஷ்டினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படுறது, வயித்தெரிச்சப்படுறது, இவங்க எப்படா கெடுவாங்க நம்ம வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறது எல்லாமே கண் திருஷ்டி தாங்க. அவங்க பார்வைக்குன்னு ஒரு நச்சுத்தன்மை இருக்கும், அது கண்டிப்பாக நமக்கு ஆபத்தை கொடுக்கும். அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் சுற்றி போடுறதுனால நம்ம தப்பிக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் ஏன் கண் திருஷ்டிக்கு சுற்றி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவான் ரொம்ப வீரம் மிகுந்தவர் இல்லையா? ஸோ எதிர்மறை ஆற்றலை எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த செவ்வாய்க்கிழமைக்கு உண்டு. அதனால் கண் திருஷ்டிக்கு சுற்றி போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கனாலே அதை செவ்வாய்க்கிழமை செய்கிறதா ரொம்ப நல்லது. எப்படி கண் திருஷ்டிக்கு சுற்றி போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் அந்த வரமிளகா இருக்கு இல்லையா, அதில் காம்போடு இருக்கக்கூடிய வரமிளகா ஒம்பது ஏழு பதினொன்று இந்த மாதிரி ஒத்தப்பட கணக்கில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கால் தடத்து மண், வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கால் தடம் மண் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கற்பூரம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, உளுந்து இல்லாமல் வெறும் கடுகு மட்டும் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பும் வச்சு தலையை சுற்றி வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சு விடுங்க.